ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். Bhagavad Gita chapter number 16 16, shloka number 18 18, அஷ்டாதச. திருப்பி சொல்கிறேன், அஷ்டாதச அப்படின்னு இதை சொல்லணும். இப்போ ஸ்லோகத்தை படிக்கலாம். அகங்காரம் பலம் தர்ப்பம் காமம் குரோதம் ச சம்ஸ்ரிதாः சமாத்ம பரதேகேஷு பிரத்விஷந்தோப்ய சூயகாः. ரெண்டு பதச்சேதம். மாமாத்ம, மாம் ப்ளஸ் ஆத்ம, பிரத்விஷந்தோப்யஹ, பிரத்விஷந்தஹ ப்ளஸ் அப்யஹ அப்ய. இப்போ சமஸ்கிருத பதங்கள் அன்வயகிரம் பண்ணினது, அதனுடைய கரஸ்பாண்டிங் மீனிங் பார்க்கலாம். அகங்காரம் ஆணவம், பலம் வலிமை, தர்ப்பம் செருக்கு, காமம் காமம், குரோதம் ச கோபமும், சம்ஸ்ரிதாக உடையவர்கள், ஆத்ம பரதேகேஷு தங்களிலும் மற்றவர்களிலும், கன்ஜங்ஷன் இருக்கின்ற, மாம் என்னை, பிரத் விஷந்தக வெறுத்து, அப்ய சூயகாக அவமதிக்கின்றனர். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். ஆணவம், வலிமை, செருக்கு, காமம், கோபமும் உடையவர்கள் தங்களிலும் மற்றவர்களிலும் இருக்கின்ற என்னை வெறுத்து அவமதிக்கின்றனர். சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதற்குரிய கரஸ்பாண்டிங் மீனிங் டிஸ்கிரிப்ஷனில் டெக்ஸ்டில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.